Thaiveedu, December 2024. தாகூரின் இன்னிசைக்கு ஒரு காட்டுமலர்: சி.வி. வேலுப்பிள்ளையின் விஸ்மாஜினி. எழுதி வாசிப்பவர் மூனா நித்தியானந்தன். மலையகத்தின் முன்னோடி எழுத்தாளர் சி.வி. வேலுப்பிள்ளை பிறந்த ஆண்டு 1914, மறைந்த ஆண்டு 1984. அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதிய ஓரங்க நாடகமான விஸ்மாஜினி 1934 வெளியாகி இன்று 90 ஆண்டுகள் கழிந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த ஆங்கில நூலின் மறுபதிப்பு அந்த நூலின் தமிழ் மொழிபெயர்ப்புடன் முதல் தடவையாக வெளியாகிறது. 1982 சி.வி அவர்கள் தன் கைவசம் வைத்திருந்த அந்த நூலின் மிகச் சில பிரதிகளில் ஒன்றினை எனக்கு தபாலில் அனுப்பியிருந்தார். அது ஓர் அரிய நூல் என்பதனை உணர்ந்து நான் அதனை பேணி வைத்திருந்தேன். ஆயினும் அசாதாரண சூழ்நிலையில் நான் இலங்கை விட்டு வெளியேற நேர்ந்த நிலையில் அந்த பிரதியை நான் தொலைக்க நேர்ந்தது. அதன் பின்னர் அந்த நூலினை பெறுவதற்கு மிக பல நூல் நிலையங்களை தேடி அலைந்திருக்கிறேன். அந்த நூல் கிடைத்தற்கரிய நூலாக இருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான் துணை விரிவுரையாளராக இருந்த வேளையில் சி.வி அவர்களின் வீடற்றவன் என்ற நாவலை 1981 யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிட்டேன். தமிழகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவரின் நாடற்றவர் கதை என்ற கட்டுரை தொகுப்பை பதிப்பித்தேன். மலையக அரசியல் தலைவர்களும் தளபதிகளும் என்ற அரசியல் கட்டுரை தொகுதியை கலை ஒளி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை வெளியீடாக 2022 வெளியிட்டேன். சி.வி அவர்கள் தினகரன் பத்திரிகையில் 1962 தொடராக எழுதிய எல்லைப்புறம் என்ற நாவலை 66 ஆண்டுகளின் பின் 2024 ஆண்டில் கலைஒளி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை வெளியீடாக பதிப்பித்தேன். இன்று சிவியின் முதல் ஆங்கில படைப்பை மறுபதிப்பு செய்து அதனை தமிழில் அளித்திடும் பணி நெஞ்சிற்கு நிறைவை தருகிறது. இது நாங்கள் வெளியிடும் சிவியின் 5வது நூலாகும். சி.வி அவர்கள் மீது நான் பெரும் மரியாதையும் அன்பும் கொண்டவன். 1972 தலங்கம என்ற சிங்கள கிராமம் ஒன்றில் அமைந்திருந்த அவரது வீட்டிற்கு சென்றிருந்த போது அவர் எனக்கு அளித்த விருந்துபசாரம் அவரது மேன்மையை காட்டும். 1983 வெலிக்கடை சிறைச்சாலையில் நான் சிறை வைக்கப்பட்டிருந்த காலத்தில் என்னை சந்திக்க வந்த அன்பு அவருடையது. சாந்தமும் நேர்மையும் கொண்ட பெருமகன். தொழிற்சங்க வாழ்வே அவரது வாழ்நாள் ஊழியமாக அமைந்தது. இத்தகைய நேர்மை கொண்ட மனிதர்களை இன்றைய மலையக அரசியலில் காண கிடைப்பதற்கில்லை. 1914 ஆண்டில் பூண்டுலோயாவில் அமைந்திருந்த வட்டக்கொடை மடக்கும்புறவை பிறப்பிடமாக கொண்ட சி.வி ஹட்டன் மெதடிஸ்ட் கல்லூரியிலும் பின்னர் கொழும்பு நாலந்தா கல்லூரியிலும் பயின்றார். சி.வி தமது 18ஆம் வயதில் நாலந்தாவில் கல்வி பயிலும் காலத்தில் விஸ்மாஜினி என்ற நாடக நூலை ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார். கவி ரவீந்திரநாத் தாகூர் 1934 ஆண்டு இலங்கைக்கு வருகை தரவிருந்த போது அவரிடம் தனது நூலை கையெழுத்து ஆசை பெற வேண்டும் என்ற பேரவாவில் விஸ்மாஜினி என்ற நூலை அச்சிட்டு காத்திருந்தவாறே குருதேவர் தாகூரிடம் கொடுத்து ஆசை பெற்றவர் சி.வி அவர்கள்.
ஸ்ரீ ரவீந்திரனுடைய புத்தகங்கள் பல பல இந்திய பாஷைகளில் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டன. ஆனால் தமிழில் ஒரு சில சிறுகதைகளும் 2-3 நவீனங்களும் வெளியே வந்திருக்கின்றன. அவருடைய மேன்மையின் முக்கிய அம்சமாகிய அவருடைய காவியங்களை பற்றி தமிழில் ஒன்றுமே கிடையாது. இந்த குறைக்கு தமிழர்கள் எப்போது நிவர்த்தி பெறப் போகிறார்களோ நாம் அறியோம் என்று எழுதினார் கூப்ப ராஜகோபாலன். சக்தி இதழ், ஜூலை 1940. இலங்கையில் சிங்கள மொழியில் அவரது Geethanjali, Crescent Moon, Naukadupi, Kare Payire, Post Office, Nadir Pooja, Sandalika, Chathuranga, Gora, Soker Bali, Seshar Kavitha, Sele Bala, Charulata ஆகிய நூல்களோடு அவரது சிறுகதை தொகுப்புகளும் பலமுறை வெளியாகியுள்ளன. அதை போன்றே அவரது வாழ்க்கை வரலாற்று நூல்களும் 1947, 1968, 2001 மற்றும் 2008 ஆண்டுகளில் சிங்கள மொழியில் வெளியாயின என்று வங்கமொழி புலமை மிக்க வி. ப. கணேசன் எழுதுகிறார். கொழும்பில் சிங்கள கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மத்தியில் தாகூர் பிரபல்யம் பெற்றிருந்த அளவு யாழ்ப்பாணத்தில் அவர் நன்கு அறியப்பட்டவராக இருந்திருக்கவில்லை என்பதை யாழ்ப்பாணத்தில் அவரது இசை நாடக விழாவிற்கு மண்டபத்தில் மிக குறைந்த அளவு மக்களை வந்திருந்தமையை சுட்டிக்காட்டுகிறார் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் அதிபர் பிக்னல் பாதிரியார், ரெவரண்ட் டாக்டர் ஜான் பிக்னல். ஆயினும் யாழ்ப்பாணத்தில் தாகூரின் செல்வாக்கு புலமையாளர் மத்தியில் இருந்திருக்கிறது. மரபிலிருந்து மேலெழும் யாழ்ப்பாண, குறிப்பாக ஈழத்து நவீன இலக்கிய புலமை பாரம்பரியத்தில் தாகூர் தனது கவிதா மேதமையால் உள்வாங்கப்பட்டிருக்கிறார். ஈழத்தின் முதலாவது நவீன இலக்கிய சங்கமாகிய மறுமலர்ச்சி சங்கம் வெளியிட்ட மறுமலர்ச்சி இதழ் தாகூர் ஈழத்து எழுத்தாளர்கள் மீது செலுத்தியிருந்த தாக்கத்தினை பிரதிபலிக்கிறது. பாரதியாரதும் தாகூரதும் கருத்தியலின் பிரதிபலிப்பை மறுமலர்ச்சி இதழ்களில் வெளியான படைப்புகளில் காண முடிகிறது. சுவாமி விபுலானந்த அடிகள் தாகூரின் படைப்பொன்றை மொழிபெயர்த்து பூஞ்சோலை காவலன் என்ற பெயரில் மறுமலர்ச்சி இதழில் தொடர்ச்சியாக வெளியிட்டிருந்தார். தாகூர் பற்றிய பல பதிவுகள் மறுமலர்ச்சி இதழ்களில் வெளியாகின. சோமசுந்தர புலவரது புதல்வர் சோ நடராஜன் அவர்கள் தாகூரின் கீதாஞ்சலியை முழுமையாக மொழிபெயர்த்திருந்தார். திரு பூ சோதிநாதன் அவர்கள் கீதாஞ்சலியை அரிசீர் விருத்த யாப்பில் தமிழில் மொழிபெயர்த்திருந்தார். இன்னும் தாகூரின் இறுதி வெளிநாட்டு பயணமே யாழ்ப்பாணத்திற்குரியதாக இருந்ததும் சிறப்பிற்குரியது. மலையகத்தில் தாகூர் ஆழ்ந்த பாதிப்பை செலுத்தி இருந்தார் என்பதற்கு சி.வி. வேலுப்பிள்ளை, சிவபாக்கியம் குமாரவேல், பரமஹம்சதாசன் போன்றோரின் படைப்புகள் சான்றாக இருக்கின்றன. TLR Chandran MA ICS அவர்களின் முன்னுரையோடு கூடியது என்று முன்னட்டை குறிப்போடு சி.வி. விஸ்மாஜினி என்ற தமது நூலை வெளியிட்டுள்ளார். 4 வசனங்களோடு முடிகின்ற இந்த முன்னுரையில் நாடகத்தின் உணர்ச்சி வெளிப்பாட்டின் திறத்தினால் மட்டுமல்ல, அதன் மொழி ஆளுகையாலும் நான் ஈர்க்கப்பட்டேன் என்கிறார் சந்திரன். சி.வி. அவர்களால் இவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு முன்னுரை பெற்ற இந்த TLR சந்திரன் யார்?
இலங்கையில் வாழும் இந்திய தொழிலாளர்களின் நலனை பாதுகாப்பதற்காக இந்திய அரசாங்கத்தின் இலங்கை agent, the agent of the government of India in Ceylon என்ற அமைப்பை 1923 ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இந்திய அரசு உருவாக்கியிருந்தது. இந்திய அரசு கடல் கடந்த நாடுகளில் உருவாக்கியிருந்த மிக பழமை வாய்ந்த இந்திய அரசு அலுவலகமாக இந்த ஏஜென்ட் நிர்வாகம் அமைந்திருந்தது. 2023 இந்திய துணை தூதரகம் இந்த அமைப்பின் நூற்றாண்டு நிறைவினை கண்டியிலே கொண்டாடியது. இந்திய தொழிலாளர்கள் இலங்கை வருகையின் 200வது ஆண்டு நினைவு கூறப்பட்ட ஆண்டில் இந்த ஏஜென்ட் அமைப்பின் நூற்றாண்டும் நினைவு கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1923 அக்டோபர் 1 இலங்கைக்கான முதல் இந்திய ஏஜென்ட்டாக சுப்பிரமணியம் ரங்கநாதன் நியமிக்கப்பட்டார். 1948 அந்த அமைப்பு இந்திய அரசின் விசா அலுவலகமாக, visa office of government of இந்தியாவாக மாற்றப்படும் வரை ஆளுமை மிக்க ராஜதந்திரிகள் பலர் இந்த பதவியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். 1930 இப்பதவியில் அமர்ந்த KPS Menon சுதந்திர இந்தியாவின் முதல் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளராக நியமனம் பெற்றவர். சோவியத் தலைவர் ஸ்டாலினை இறுதியாக தனிப்பட்ட முறையில் சந்தித்த பெரும் தருணம் மேனனுக்கே கிடைத்திருந்தது. அவரின் மொஸ்கோ டயரி 1952 வெளியான நூல் தமிழில் நிறைய வாசிக்கப்பட்ட நூலாகும். 1933 KPS மேனனுக்கு அடுத்து அந்த பதவிக்கு நியமனம் பெற்றவர் TLR சந்திரன். 1922 ஆண்டில் இந்தியர்களின் குடியகல்வு சட்ட விதிகள் எவ்வாறு இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன என்பது பற்றி TLR சந்திரன் அவர்கள் கண்டியிலிருந்து இந்திய அரசுக்கு அனுப்பிய ஆண்டு அறிக்கைகள் 30களில் இலங்கையில் இந்திய தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலவரங்கள் குறித்த அற்புதமான ஆவணங்களாகும். தொழிலாளர் நல அமைச்சர் பெரி சுந்தரம் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் பெருமதிப்பு காணப்படுவதுடன் எந்த சமரசத்திற்கும் இடங்கொடாத நேர்மை பண்பும் அவரிடம் குடிகொண்டுள்ளது. இந்திய தொழிலாளர்களின் நிலைமை பற்றிய பூரணமான அறிவும் தோட்ட தொழிலாளர்களின் நலன்களுக்காக மட்டுமல்ல, இலங்கையின் அனைத்து தொழிலாளர்களுக்குமாக போராடும் இலட்சியமும் கொண்டவராகவும் அவர் திகழ்கிறார் என்று TLR சந்திரன் கூறுகிறார். திவான் பகதூர் IX Perera, SP Vaithilingam, இலங்கை இந்திய சங்கத்தின் செயலாளர் GR Motha ஆகியோரின் சேவைகளையும் சந்திரன் அவர்கள் பாராட்டியிருக்கிறார். இந்திய ஏஜென்ட் பதவிக்கு பின் இந்தியாவுக்கு திரும்பிய சந்திரன் சி ராஜகோபாலாச்சாரியரின் ஆட்சி காலத்தில் மது விலக்கு பிரிவின் முதன்மை விசேட அதிகாரியாக நியமிக்கப்பட்டார் என்பது அவரது ஒழுக்கத்திற்கும் நேர்மைக்கும் சான்று பகர்வதாகும். இரண்டாம் உலகப் போரின் போது அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் போதே மறைந்தமைக்காக சேலத்தில் அவர் தியாகிகள் வரிசையில் கௌரவிக்கப்பட்டார். ரவீந்திரநாத் தாகூரை தமது குருதேவர் என்று குறிப்பிட்ட சிவி என்ற இளங்கவி, வாழ்வெங்கும் நிலை பெற்று தொடரும் தாகூரின் இன்னிசை தமிழே திட நம்பிக்கை ஊட்டி ஒளிமயமான எதிர்கால கனவினை வழங்கி தூய மனநிறைவை தந்து தன்னை செழுமையுறச் செய்தது என்று நெகிழ்ந்து போகிறார். தமது பூங்காவில் மலர்ந்த காட்டுப்பூவை கனன்றெழும் பூரண அர்ப்பணிப்புடன் படையலிடுவதாக தமது முதல் இலக்கிய படைப்பை தாகூருக்கு சமர்ப்பணம் செய்கிறார் சிவி.
தாகூர் உலக கவிஞர், பிரபஞ்சத்திற்குரிய மேதை. கடந்த அரை நூற்றாண்டில் தாகூரை போன்று எந்த கவிஞனும் சரி அல்லது எழுத்தாளனும் சரி மனிதனது சிந்தனையை அவனது வாழ்க்கையை ஆட்சி செய்தது கிடையாது என்று சிவி எழுதினார். உலக கவிஞர் என்று தலைப்பிட்டு வீரகேசரியில் 7/5/1961 ஆண்டில் சிவி அவர்கள் தாகூர் பற்றி எழுதிய கட்டுரை சிவியை அணுகுவதற்கு சிறந்த திறவுகோலாக அமைகிறது. அந்த கட்டுரையில் சிவி எழுதியிருப்பதை சற்று விரிவாகவே நோக்கலாம். ரவீந்திரநாத் தாகூர் இசைப்பண்பு நிறைந்த கவித்துவத்தின் காரணமாக கத்தையாகவும் இலக்கியத்தின் பல துறைகளில் சிறப்பான படைப்புகளை மேற்கொண்ட திறமையால் லியோனார்டோ டாவின்சியாகவும் சமீப காலத்திலிருந்து மதிப்பிடப்பட்டிருக்கிறார். விஸ்வபாரதியில் கிழக்கும் மேற்கும் இணைந்துள்ளன. தக்ஷசீலம், நாலந்தா பல்கலைக்கழகங்களை பின்பற்றி முற்காலத்திய தபோவனத்தை இந்த நவீன கால உலகத்திற்கு அளித்த பெருமை தாகூரை சேரும். தமது கவிதா மேதா விலாசத்தாலும் வாழ்க்கையின் தூய தனித்தன்மையினாலும் உலகத்தின் கணிப்பில் இந்தியாவின் அந்தஸ்தை உயர்த்தி விட்டவர் என்று அண்ணல் காந்தியடிகள் தாகூரை பற்றி குறிப்பிடுகிறார். உலகத்தின் பொறுக்கி எடுத்த 100 பெரியார்களில் தாகூரை பற்றி பின்வருமாறு குறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வெறும் பாட்டு புலவன் மாத்திரமல்ல, அவருடைய கண்ணிய போக்கும் உயிர்க்கும் உண்மை உள்ளமும் இந்தியாவின் விடுதலை போரின் போது உலக மக்களது அனுதாபத்தை பெற்றுத்தர பெரிதும் உதவின. ஆங்கில மேதை ஷேக்ஸ்பியர், மகாகவி காளிதாசன், கவி சக்கரவர்த்தி கம்பன் ஆகியோரின் பாரம்பரியத்தில் வந்த கவிஞர் தான் தாகூர். ஆம், தாகூரை முழுமையாக நோக்கித்தான் இதை நாம் கூறுகிறோம். அவரது சிருஷ்டியின் மேதாவிலாசத்தையும் அவரது ஆளுமையும் சேர்த்து நோக்கும் போது இது தெரிய வரும். அவரது எழுத்தோவியங்கள் யாவற்றிலும் இந்திய கவிதை செல்வங்களுக்கே உரித்தான ஜீவ பசையும் சாரமும் புத்துயிர் பெற்று சுவாசிப்பதை காணலாம். தாகூர் ஒரு புது வியாக்கியான கர்த்தாவாக மிக பழமையான பிதிரார்ஜித செல்வத்தின் உறுதியான சின்னமாக பிரகாசித்தார். தாகூரின் கவிதைகளில் மகாகவி காளிதாசனின் பருவகாலம், சீசன் என்ற காவியங்களில் சாதாரணமாக காணப்படும் பிரமாதமான வர்ணனைகளோ, ஷேக்ஸ்பியரின் கிங் லியரில் இருக்கும் பெரு விறுவிறுப்போ, எலியட்டின் வேஸ்ட்லேண்டில் இருப்பதை போன்ற குறிப்புகளினால் தெரிவிக்கும் முறையோ இல்லை என்பது நமக்கு தெரியும். தாகூரின் கவிதைகள் கீழ்த்திசை நாடுகளுக்கு புதியனவை அல்ல. அவர் தமது கவிதை திறமையால் வேத ஸ்லோகங்களின் அமரத்துவம் வாய்ந்த பாடல்களின் சாரத்தை வடித்தெடுத்து தமது மேதா விலாசத்துடன் இரண்டர கலந்து ஒளியேற்றியே விட்டார். தாகூரின் கீதாஞ்சலியும் அவரது பல கவிதைகளும் தேவாரத்தை போன்ற பக்தி பாடல்களை, அவை ஆத்மாவை உருக்கும் முறையில் அமைந்தவை. இங்கிலாந்து தேவாலயங்களில் கூட கீதாஞ்சலி இசைக்கப்பட்டிருக்கிறது. வளர்பிறை த கிரசன்ட் மூன், தோட்டக்காரன் த கார்டனர், கனி சேர்த்தல் ஃப்ரூட் கேதரிங், கபீர்தாசரின் பக்திமயமான 100 பாடல்கள் சாங்ஸ் ஆஃப் கபீர் ஆகியன இயற்கையான இசைநயமும் பக்தி பண்பும் நிறைந்தவை. இத்தகைய சிறப்பு அம்சங்களை அவரது காதலின் படைப்புகளிலும் காண முடியும்.
தமிழ்நாட்டின் நாயன்மார், ஆழ்வார்கள் போன்ற பக்த பாவலர்களைப் போல வங்கத்திலே சதா சுற்றி கொண்டிருக்கும் பவுல் என்ற பக்தர்கள் ஆக்கிய பாடல்களின் இசைப்பண்பும் ஆரோகண அவரோகண முறையும் தாகூரின் கீதாஞ்சலியில் இருப்பதை காணலாம். இந்த நீண்ட வாசகங்கள் சிவி அவர்கள் தாகூரை எவ்வாறு மதித்து போற்றி இருக்கிறார் என்பதனை உணர்த்தும். உபநிடதங்களும் புத்தர் போதனைகளும் தமது படைப்புகளில் ஊடும் பாவுமாக இணைந்திருப்பதை தாகூர் ஏற்றுக்கொண்டுள்ளார். என் சொந்த வாழ்விலும் எனது பிரசங்கங்களிலும் அவற்றை கை கொண்டிருக்கிறேன் என்று தாகூர் கூறியிருக்கிறார். பழம்பெரும் இந்திய ஞானத்தை நவீன உலகின் தேவைக்கு ஏற்ப வளர்த்து எடுத்ததுதான் தாகூரின் படைப்புகள் என்று ஒரு சிந்தனை பள்ளி வலியுறுத்துகிறது. இந்தியாவின் பழமைதான் தாகூரின் இலட்சியவாதம் என்றும் அவரது தத்துவ சாரம் முழுமையான இந்திய தன்மை கொண்டது என்றும் எஸ் ராதாகிருஷ்ணன் ரவீந்திரநாத் தாகூரின் தத்துவம் The Philosophy of Rabindranath Tagore 1918 என்ற நூலில் மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள நெருக்கமான உறவை தாகூர் போல வலியுறுத்திய ஒரு கவிஞன் இல்லை எனலாம். இந்த பூமி, நீர், ஒளி, கனிகள், மலர்கள் அனைத்துமே வெறுமனே பௌதிக பொருட்களாக பயன்படுத்திவிட்டு வீசி எறிந்துவிட்டு போகிற பொருட்கள் அல்ல. இலட்சியபூர்வமான பூரணத்துவத்தை அடைந்து கொள்வதற்கு இவை மிக அவசியமானவை. உன் ஜன்னலுக்கு அருகே பிரபஞ்சம், வானம், விண்மீன்களின் கூட்டம் தட்டு நிறைய விளையாட்டு பொருட்கள் போல வந்து நிற்கின்றன என்று கனி கொய்தல் கவிதையிலே பேசுகிறார் தாகூர். இயற்கையின் மோனத்தில், ஆழ்ந்த அமைதியின் ஏகாந்தத்தில் மனித மனம் தன்னை இழந்து தெய்வீக அருட்கிளர்ச்சியில் திளைக்கிறது என்ற தாகூரின் விளக்கத்தை கனி கொய்தல் தருகிறது என்கிறார் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். அன்றாடம் கேட்கும் கூச்சல் நிறைந்த உலகத்திலிருந்து விலகி நின்று இயற்கையின் உன்னதங்களை அனுபவிக்கும் மனம் பற்றி தாகூர் பேசுவதை எஸ் ராதாகிருஷ்ணன் எடுத்து காட்டுகிறார். பிரபஞ்சத்தை கடவுளின் வடிவமாக தாகூர் பார்க்கிறார். வானம் நமது கலைக்கூடம் என்கிறார் அவர். வலி உணர்தல் இல்லாமல் அன்பு இல்லை என்ற கருத்து தாகூரிடம் இருந்தது. பெரும் துயரங்களும் கீழ்மைப்படுத்தல் என்கிற அவமானங்களுக்கு உள்ளாவதும் ஒருவரை முழுமைப்படுத்துகின்றன என்றார் தாகூர் என்கிறார் ஆர் பட்டாபிராமன் நவீன சிந்தனையில் இந்திய பன்முகங்கள் 2018 ஆண்டு வெளியான நூலில். வலியும் அலைக்கழிப்பும் நமது ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்றன. உலைக்களத்தில் வார்க்கப்படும் உலோகம்தான் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கிறது என்கிறார் தாகூர். வதைப்பட்டு துயர் உறுவதன் மூலமே நம்மை அழுத்தும் சுமையிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும் என்பது தாகூரின் கருத்தாக இருந்தது. விஸ்மாஜினி என்ற இந்த நாடகத்தின் முதற் காட்சி துறவி சந்திரவர்மன் என்ற கதாபாத்திரம் பாடிக்கொண்டிருப்பதாக அறிமுகமாகிறது. இப்பாடலை தமிழில் மொழிபெயர்த்து தமிழ் அறிஞரும் மொழிபெயர்ப்பாளருமாகிய செல்லத்தம்பி ஸ்ரீகந்தராசா அவர்களின் பார்வைக்கு நான் அனுப்பியிருந்தேன்.
சைவ சித்தாந்தத்தில் தோய்ந்த தமிழகத்தின் செம்மொழி மத்திய ஆய்வு நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கு இணங்கி கலித்தொகை, பதிற்றுப்பத்து ஆகிய சங்க இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் கல்விக்கூடத்தில் LLM பயின்ற சட்ட வல்லுநரான அவர் என் மொழியாக்கத்தையும் ஆங்கில மூலப்பிரதியையும் நுணுகி ஆய்ந்து துறவி சந்திரவர்மன் முதற்காட்சியில் பாடும் பாடலானது மாணிக்க வாசகரின் திருவாசகத்தின் நீத்தல் விண்ணப்பம் பகுதியில் வரும் முதல் 2 பாடல்களின் மொழிபெயர்ப்பு என்பதனை எனக்கு உணர்த்தினார். சி.வி. அவர்கள் நாடகத்தின் முதற் பாடலின் 9 வரிகள் கடையனே கருணையினால் என்று ஆரம்பமாகும் திருவாசகத்தின் நீத்தல் விண்ணப்பத்தின் முதலாவது பாடலின் ஆங்கில மொழியாக்கம். அதன் பின் தொடரும் 8 வரிகளும் நீத்தல் விண்ணப்பத்தின் இரண்டாவது பாடலான கொள்ளேர் பிளவு அகலா தடம் என்ற பாடலின் ஆங்கில மொழியாக்கமாகும். இந்த 2 திருவாசக பாடல்களும் சிவியின் கவித்துவ ஆங்கிலத்தில் பொரிந்திருக்கின்றன. நீங்கள் விண்ணப்பத்தில் வரும் 50 பாடல்களிலும் என்னை விட்டு விடாதே என்ற ஒரே கருத்து மீண்டும் மீண்டும் பேசப்படுகிறது. நீத்தல் என்ற செயல் இப்போது இறைவனை பற்றியதாகும். அடிகளாரை வேண்டாம் என்று நீத்தல் செய்யும் ஆற்றலுடையவன் தலைவனாகி அவன் ஒருவனே ஆவான். ஆதலின் தாம் எவ்வாறு இருப்பினும் தம்மை கைவிட்டு விட வேண்டாம் என்று விண்ணப்பம் செய்கிறார் என்று எழுதுகிறார் பேராசிரியர் ஆச ஞான சம்பந்தன். தாகூரின் கீதாஞ்சலியும் அவரது பல கவிதைகளும் தேவாரத்தை போன்ற பக்தி பாடல்களே என்று சி.வி. தாகூர் பற்றி எழுதுகையில் குறிக்கிறார். எவ்வாறு உபனிஷதங்களிலும் பகவத்கீதையிலும் தாகூர் ஆத்ம தரிசனம் பெற்றாரோ அதே போன்று சி.வி. அவர்களும் நாயன்மார்கள், ஆழ்வார்கள் போன்ற பக்த பாவலர்களின் ஆத்ம தரிசனம் பெறுகிறார். சி.வி. தாகூர் வசப்பட்டதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை என்று சாரல்நாடன் சரியாகவே கணித்திருக்கிறார். தாகூரின் இறை நோக்கிய பாடல்கள் சிவியின் கவி உள்ளத்தில் சுவரி இருக்கின்றன. சி.வி தமது நாடகத்தின் முதல் காட்சியில் நற்கற்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீ சுவை கலந்த திருவாசக பதிகத்தை மிக பொருத்தமாகவே இணைத்திருக்கிறார். விஸ்மாஞ்சினி நாடகம் வடக்கே வாரணாசியில் பொது ஆண்டு 1780 நிகழ்கிறது. 1775 ஆண்டில் வாரணாசி பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டில் வீழ்கிறது. இந்த நாடகத்தில் ஆங்கில கதாபாத்திரங்கள் வந்து போதையும் காணலாம். விஸ்மாஞ்சினி என்ற ஓரங்க நாடகம் 3 காட்சிகளை கொண்டது. இந்த நாடகத்தின் முக்கியமான கதாபாத்திரங்கள் நால்வர். சந்திரவர்மன் என்னும் துறவி, அவரது மகள் விஸ்மாஜினி, இளவரசர் விஸ்வபதி, சோமசன்மன் ஆகியோர். இவர்களில் சோமசன்மன் ஆரம்பத்தில் ஆட்டு இடையராக தோன்றி பின்னர் அவரே இளவரசர் விஸ்வபதியின் சகோதரன் இளவரசர் சோமா சாமாவாக காட்டப்படுகிறார். மன்னாதி மன்னனாக இருந்த சந்திரவர்மன் 21 ஆண்டுகளுக்கு முன் தமது ராஜ்யத்தை துறந்து தமது மனைவியையும் இழந்து வாரணாசி நடற்காட்டில் தஞ்சம் பூந்து துறவு வாழ்க்கை பூண்கிறார். 22 வயதான தன் மகள் விஸ்மாஜினியை அந்த வனப்பிராந்தியத்திலேயே வளர்த்து வருகிறார். முதல் காட்சியில் துறவி சந்திரவர்மன் தனது கடந்து போன வாழ்க்கையை தனது மகள் விஸ்வாஜினியிடம் முதல் தடவையாக விவரிக்கிறார். தந்தைக்கும் மகளுக்கும் இடையே நடைபெறும் உரையாடல் வாழ்க்கை குறித்த விசாரமாகவும் அமைகிறது.
கடவுள் இயற்கை கூடாகவே தன்னை வெளிப்படுத்துவதாக கருதும் தாகூரின் தத்துவ சாயல் இந்த முதல் காட்சியில் வெளிப்படுகிறது. கனவுகளின் மூலம் மண்ணகம் விண்ணுலகத்தை படைத்திட காலம் காலமாக வானகம் தன்னை பொறுமையாக வைத்திருக்கிறது என்று கவிதை இசைத்தார் தாகூர். காது கொடுத்து கேட்கும் மேல் உலகிடம் பேசுவதற்கு நிலம் எடுத்துக்கொள்ளும் எண்ணற்ற முயற்சிகளை மரங்கள் என்று தாகூர் நோக்கினார். விண்மீன்களை எட்டி பிடிக்க தங்கள் கைகளை உயர்த்தும் குழந்தைகளின் ஆர்வத்தை போன்றன மலை குன்றுகள் என்று மலை சிகரங்களை வர்ணித்தார் தாகூர். சிவி அவர்கள் பச்சை பசுங்காடுகளை, கனி மரங்களை, காட்டு வழி பாதைகளை, அங்கு உலாவும் மான்களை, மரைகளை, முயல்களை, வெள்ளாடுகளை, வண்டுகளின் இடையறாத ரீங்காரத்தை, இடையனின் பாடலை மோகித்தும் எழுதும் இடங்களிலே கவித்துவம் பளிச்சிடுகிறது. முதலாவது காட்சியில் தமது கடந்த கால வாழ்க்கை புதிரை மகளிடம் அவிழ்க்கும் தந்தையை காண்கிறோம். இரண்டாவது காட்சியில் விஸ்மாஜினின் வாழ்வில் அவளை அலைக்கழித்துக் கொண்டிருக்கும் புதிர் விரிகிறது. விஸ்மாஜினின் கனவில் ஓர் இளம் இடையன் தன்னை அணைத்து தன் காதலை வெளிப்படுத்திய இடத்தை விவரிக்கும் இந்த இடத்தில் ஒரு முடிச்சு விழுகிறது. அந்த கனவை அவள் நனவென்றே கருதி வதையுறுகிறாள். அவமானத்துக்குள்ளாக்கப்பட்டதாக கருதி உலைகிறாள். அதனை அவள் கனவென கருதவில்லை. தாகூரின் இருண்ட அரண்மனை அரசன், the king of the dark chamber, 1914ஆம் ஆண்டு வெளியான புகழ்மிக்க நாடகத்தில் விகாரமான ஓர் அரசன் புற உலகிலிருந்து தன்னை முற்றாக தனிமைப்படுத்திக் கொண்டு இருண்ட தன் அரண்மனையில் பிரஜைகள் யாரினதும் கண்களுக்கு தெரியாமல் வாழ்வதாக கட்டமைக்கப்படுகிறது. அரசனின் மனைவி சுதர்சனாவிற்கும் அரசன் தெரிவதில்லை. தனது சேவகி சுரங்கமாவிடம், நீ எப்படி அரசரை கண்டு கொள்கிறாய் என்று கேட்கிறாள். அவருடைய காலடி ஓசையை என் இதயத்தில் கேட்கிறேன். இந்த இருண்ட அரண்மனையில் நீண்ட காலம் பணிப்பெண்ணாக சேவையாற்றி வருவதால் அவரை காணாமலேயே என்னால் அவரை அறியவும் உணரவும் கூடிய உணர்வை நான் வளர்த்து வந்திருக்கிறேன் என்கிறாள் சுரங்கமா. விஸ்மாஜினி கனவில் கண்டு அனுபவித்த காதலனை கானகத்தில் நள்ளிருளில் தேடி அலைந்து அவனை அடைவதாக கதை நீள்கிறது. என்னை கைவிட்டு விடாதே என்று இறைவனை தேடி அலைதலில் ஆரம்பமாகும் இந்த நாடகத்தில் விஸ்மாஜினி அடர் காட்டில் அழுது புலம்பியவாறு தனது காதலனை தேடி அலைகிறாள். என் அருமை காதலரே, உங்களை நான் சந்திப்பது சாத்தியமா? என் தலைவா என்று நான் உங்களை அழைக்கும் போது இயற்கையே அடங்கிய ஆச்சரியத்துடன் அதனை செவிமடுத்து தன் மோசமான முணுமுணுப்புகளை ஓசை அடக்கி முறுமுறுக்கும் போது நீங்கள் மட்டும் செவி சாய்க்காமல் இருக்கிறீர்கள் என்று விஸ்மாஜினி என்னை கைவிட்டு விடாதே என்று ஏங்குகிறாள். தனது கனவுலக காதலனை அடற்காட்டில் கண்டுவிடும் போது மகிழ்ச்சி மிகுதியில் என்னை உங்கள் கைகளால் தாங்கி பிடியுங்கள், அல்லாவிடில் நான் விழுந்து விடுவேன் என்கிறாள். சிவி தமது நாடகத்தின் முதலில் இசைத்திருக்கும் நீத்தார் விண்ணப்ப பாடலில் தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே என்ற அடிகளை காண்கிறோம். நான் உன்னுடைய தொண்டனாகவே உள்ளேன், உன்னை விட்டு நான் அகலவில்லை என்று நீத்தார் விண்ணப்பத்தில் எழும் குரலின் எதிரொலியை விஸ்மாஜினியிலும் கேட்கிறோம். மனிதரில் தெய்வீகத்தையும் தெய்வத்தில் மனிதத்துவத்தையும் வலியுறுத்திய தாகூரின் இறை கோட்பாட்டில் சிவி நம்பிக்கை கொண்டிருப்பதை விஸ்மாஜினி கவித்துவத்தில் இசைத்திருக்கிறது. நன்றி.